சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், பத்து அணுகுண்டுகள் தயாரிக்க போதுமான யுரேனியத்தை சேர்த்துள்ள iran I A E A ரகசிய அறிக்கை. மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய Ukraine அதிர்ந்த Russia. நானூறு டாலர் செலவில் Russia விற்கு ஏழு பில்லியன் டாலர் இழப்பை ஏற்படுத்திய Ukraine. ஆறாயிரம் உறைந்த உடல்கள் உக்ரைனிய வீரர்களின் சடலத்தை திருப்பி அனுப்பும் Russia. போர் நிறுத்தம் செய்ய தயார், ஆனால் ஏகப்பட்ட நிபந்தனைகளை விதித்த Putin போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். பத்து அணுகுண்டுகளை தயாரிக்கும் அளவிற்கு யுரேனியத்தை iran சேர்த்திருப்பதாக ஐ ஏ இ ஏ தகவல் வெளியிட்டது. ஈரானில் அறுபது சதவீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் நானூற்றி எட்டு புள்ளி ஆறு கிலோகிராம் அளவிற்கு உயர்ந்திருப்பதாக ஐ ஏ இ ஏ தனது ரகசிய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இது சுமார் பத்து அணுகுண்டுகள் உருவாக்க தேவையான அளவாகும். இது கடந்த மூன்று மாதங்களில் ஐம்பது சதவீத அதிகரிப்பு என்கிறது த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல். இந்த அறுபது சதவீதத்தை தொண்ணூறு சதவீதமாக மாற்றினால் குறைவான நாட்களில் அணு ஆயுத திறன் பெறலாம் என அமெரிக்க உளவுத்துறை எச்சரிக்கிறது. ஐ ஏ இ ஏ தலைவர் ரஃபேல் கிரோசி iran போன்று அணுகுண்டு இல்லாத நாடு இவ்வளவு உயர்ந்த அளவில் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்திருப்பது மிகவும் கவலைக்குரியது என்று தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் iran தன்னுடைய அணு ஆயுத திட்டம் சமாதான பாவனைக்காக மட்டுமே என உறுதியளிக்கிறது. ஆனால் ஐ ஏ இ ஏ மற்றும் மேற்கு நாடுகள் iran இன்னும் ரகசிய அணு செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கின்றன. Donald Trump தலைமையிலான அமெரிக்கா புதிய அணு ஒப்பந்தத்திற்கான முன்மொழிவை வழங்கியிருக்கிறது. ஆனால் iran அதை நிராகரிக்க திட்டமிட்டிருப்பதாக ராய்டர்ஸ் தகவல் கூறுகிறது. ஓமான் வெளிவிவகார அமைச்சர் இந்த திட்டத்தை மத்தியஸ்தம் செய்து வழங்கியிருந்தாலும் iran அமெரிக்காவின் முன்மொழிவை நிராகரிக்கும் வகையில் எதிர்மறையாக பதிலளித்திருக்கிறது. இதற்கிடையே ஈரானின் அணுசக்தி செயல்பாடுகளை நிறுத்த சர்வதேச சமூகம் இப்போது செயல்பட வேண்டும் என்பதை இந்த கண்டுபிடிப்புகள் காட்டுகின்றன என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu கூறியிருக்கிறார். எண்ணற்ற எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் iran தன்னுடைய அணு ஆயுத திட்டத்தை முடிக்க முழுமையாக உறுதியாக இருக்கிறது என்றும் netanyahu ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். என் பி டி ஒப்பந்தத்திலிருந்து விலகிக் கொள்வதாகவும் பொருளாதார தடைகள் மீண்டும் சுமத்தப்பட்டால் அதன் அணுசக்தி கொள்கையை மாற்றிக்கொள்ளப் போவதாகவும் iran அச்சுறுத்தி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் Russia மீது மீண்டும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக Ukraine தெரிவித்திருக்கிறது. Russia விலிருந்து கிரிமியா செல்லும் பாலத்தை வெடிமருந்துகள் மூலமாக தாக்கியதாக Ukraine தெரிவித்திருக்கிறது. Ukraine இன் பாதுகாப்பு அமைப்பு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஆயிரத்தி நூறு கிலோகிராம் வெடிபொருளை பயன்படுத்தி சாலை மற்றும் ரயில் பாலத்தை குறிவைத்திருப்பதாகவும் Ukraine தெரிவித்திருக்கிறது. பாலத்தின் சில பகுதிகள் சேதமடைந்ததால் ரஷ்ய படைகளுக்கு தேவையான தளவாடங்கள் மற்றும் ஆயுதங்கள் கொண்டு செல்வதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது.
இது Russia வுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. Ukraine பாதுகாப்பு சேவை இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தி இருக்கிறது. Russia வுடனான போர் உச்சகட்டத்தை எட்டியிருக்கின்ற நிலையில் Ukraine இன் இந்த நடவடிக்கை முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. Ukraine தன்னுடைய தாக்குதல் உத்திகளை வலுப்படுத்தி ரஷ்ய படைகளுக்கு எதிராக போரிட்டு வருகிறது. இதன் மூலம் Russia வின் தளவாட நகர்வுகளை முடக்க Ukraine திட்டமிட்டிருக்கிறது. Ukraine பாதுகாப்பு வட்டாரங்களின் தகவலின்படி தண்ணீருக்கடியில் செல்கின்ற ரோபோக்கள் மூலமாக வெடிபொருட்கள் பாலத்தின் தூண்களில் பொருத்தப்பட்டிருக்கின்றன. பின்னர் அவை வெடிக்க வைக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட வெடிபொருட்கள் குறித்த விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த தாக்குதல் தொடர்பாக ரஷ்ய அதிகாரிகள் இதுவரை எந்த அதிகாரப்பூர்வமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியதாக இருக்கிறது. எனினும் ரஷ்ய ஊடகங்கள் பாலத்தினுடைய பாதிப்பை ஒப்புக்கொண்டிருக்கின்றன. Ukraine நடத்திய தாக்குதலுக்கு Russia பதிலடி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Russia இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடும். இந்த பாலம் Russia விலிருந்து கிரிமியா தீபகற்பத்தை இணைக்கின்ற முக்கியமான போக்குவரத்து வழித்தடமாக இருக்கிறது. Ukraine இந்த பாலத்தை தாக்கியதன் மூலம் Russia வினுடைய ராணுவ தளவாட விநியோகத்தில் இடையூறு ஏற்படுத்தி இருக்கிறது. ரஷ்ய படைகள் முதலில் இந்த பாலத்தை பயன்படுத்தி தான் கிரிமியாவிற்குள் நுழைந்தன. அங்கிருந்து தெற்கு Ukraine இல் இருக்கின்ற ஹெர்சன் மற்றும் சபோரிஜியா பகுதிகளுக்கு சென்றார்கள். Ukraine அமைப்பு வெளியிட்ட வீடியோவில் பாலத்தின் தூண்களில் ஒன்றின் அருகே வெடிப்பு ஏற்பட்டதை காண முடிகிறது. செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் ஆவணப்படங்களுடன் ஒப்பிட்டு ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் இந்த தாக்குதலை உறுதிப்படுத்தி இருக்கிறது. ரஷ்ய ஜனாதிபதி Valdimir Putin இன் கனவு திட்டங்களில் ஒன்றாக இந்த பாலம் கருதப்படுகிறது. இது கருங்கடல் மற்றும் அசோவ் கடலுக்கு இடையே கப்பல் போக்குவரத்திற்காக எஃகு வளைவுகளால் ஆன சாலை மற்றும் ரயில் பாதைகளை கொண்டிருக்கிறது. இந்த பாலம் கான்கிரீட் தூண்களால் ஆனது. எஸ் பி யூ அமைப்பு பாலத்தை தாக்கியதாக தெரிவித்திருந்தாலும் இந்த தாக்குதல் தோல்வியடைந்திருக்கலாம் என ரஷ்ய ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். இந்த தாக்குதலில் கடல்சார் ட்ரோன் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றும் அவர்கள் கருதுகிறார்கள். Ukraine Russia இடையே போர் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் கிரீமியா பாலத்தின் மீதான இந்த தாக்குதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. Russia நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த தாக்குதலை Ukraine நடத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை Ukraine நடத்திய ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் என்கின்ற அதிரடி நடவடிக்கை ஜூன் முதலாம் தேதியன்று Russia வின் விமானப்படை தளங்களை இலக்காக கொண்டு நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலாக அமைந்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட எஃப் பி வி ட்ரோன்கள் Russia வின் ஐந்து மண்டலங்களில் இருக்கின்ற விமான தளங்களை தாக்கின. இதில் T U ninety five, T U twenty two M three மற்றும் ஏ பிப்டி போன்ற முக்கிய ராணுவ விமானங்கள் சேதமடைந்தன. இந்த தாக்குதலில் சுமார் நாற்பத்தி ஒரு விமானங்கள் சேதமடைந்தது. Russia வுக்கு மொத்தம் ஏழு பில்லியன் டாலருக்கு மேல் இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அதிரடி நடவடிக்கை பதினெட்டு மாத திட்டமிடலுக்கு பின்னர் சாத்தியமானதாகும் என Ukraine ஜனாதிபதி Zelensky தெரிவித்தார். ட்ரோன்கள் Russia வின் எஃப் எஸ் பி அலுவலகம் அருகில் இருக்கின்ற ரகசிய இடத்திலிருந்து இயக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ட்ரோன்கள் மரத்தின் மீது அமைக்கப்பட்ட குடிசைகள் போல கட்டப்பட்ட ட்ரக்குகளில் பதுக்கப்பட்டிருந்தன.
அந்த குடிசைகள் மேலிருந்து திறந்து ட்ரோன்கள் புறப்பட்டன. குறைந்த செலவில் மிக பாரிய தாக்கத்தை உண்டாக்கிய இந்த தாக்குதல் நவீன போர் யுக்திகளில் ட்ரோன்களின் முக்கியத்துவத்தை வெளிக்கொணர்ந்திருக்கிறது. அத்துடன் டி யு நைன்டி ஃபைவ் மற்றும் T U twenty two M three போன்ற பழைய விமானங்களை மாற்ற முடியாத நிலை Russia வின் வலுவை மட்டுப்படுத்துகிறது. இந்த தாக்குதலால் அணு ஆயுத தடுப்பு வலையமைப்பிலும் Russia வுக்கு நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையே துருக்கிய நகரமான இஸ்தான்புலில் திங்கட்கிழமையன்று Russia வுக்கும் Ukraine உக்கும் இடையிலான இரண்டாவது சுற்று அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் இரு தரப்பினரும் போர்க்கைதிகளை பரிமாற்றுவதற்கான ஒப்பந்தத்தை எட்டினார்கள். இந்த ஒப்பந்தத்தின்படி அடுத்த வாரத்திற்குள் கொல்லப்பட்ட உக்ரைனிய வீரர்களின் சுமார் ஆறாயிரம் உறைந்த உடல்களை Ukraine இடம் ஒப்படைக்க Russia ஒப்புக்கொண்டிருக்கிறது. Russia வின் தலைமை பேச்சுவார்த்தையாளரின் கருத்துப்படி இரு தரப்பினரும் அனைத்து நோய்வாய்ப்பட்ட மற்றும் பலத்த காயமடைந்த கைதிகளையும் இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட கைதிகளையும் பரிமாற்றிக்கொள்ளவும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். சவக்கிடங்குகளில் பாதுகாக்கப்படும் ஆறாயிரம் உடல்களை முதல்கட்டமாக திருப்பித் தர முடிவெடுத்திருப்பதாகவும் அந்த ஆறாயிரம் பேர்களும் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் யார் என்பது உள்ளிட்ட அனைத்து தரவுகளும் திரட்டப்பட்டிருப்பதாகவும் ரஷ்ய தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரம் இந்த உடல்களை Ukraine வசம் ஒப்படைக்கப்படும் என்றும் இதனால் அவர்கள் உரிய முறையில் அடக்கம் செய்யலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. Ukraine வசம் ரஷ்யர்களின் சடலங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக Russia தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக Ukraine போர் விவகாரத்தில் Russia போரை முடிவுக்கு கொண்டுவர இரண்டு தெரிவுகளை வழங்கியிருக்கிறது. ஆனால் இந்த இரண்டையுமே ஏற்கும் மனநிலை Ukraine உக்கு இல்லை. தன்னுடைய நாடு நீண்டகால தீர்வுகளை எட்டவே முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் தற்காலிக போர் நிறுத்தம் என்பது தன்னுடைய திட்டமில்லை என்றும் Russia தெளிவாக கூறியிருக்கிறது. இருப்பினும் Putin மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஆர்வம் காட்டவில்லை என்று Ukraine சாடியிருக்கிறது. மேலும் இம்மாத இறுதிக்குள் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்ற Ukraine Zelensky மற்றும் Putin நேரடியாக சந்தித்தால் மட்டுமே பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்றும் கூறியிருக்கிறது. இதற்கிடையே போர் நிறுத்தத்திற்கு Russia போட்டிருக்கின்ற நிபந்தனைகள் குறித்த தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கில் Russia வுடன் இணைக்கப்பட்ட கிரீமியாவுக்கு சர்வதேச அங்கீகாரம் வேண்டும் என Russia வலியுறுத்துகிறது. அது மட்டுமன்றி Ukraine இன் லுஹான்ஸ்க், டொனெட்ஸ்க், ஜபோரிஜியா மற்றும் ஹெர்சன் ஆகிய நான்கு பிராந்தியங்களையும் Russia உரிமை கோருகின்ற நிலையில் அதுவும் Russia வுடன் இணைக்கப்பட வேண்டும் என்றும் Ukraine படைகள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றும் Russia கூறுகிறது. மேலும் Ukraine ஒரு நடுநிலை நாடாக இருக்க வேண்டும், நேட்டோவில் இணையக்கூடாது. மேலும் Ukraine இல் இருக்கின்ற ரஷ்ய மொழி பேசுபவர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்காக ரஷ்ய மொழியை அதிகாரப்பூர்வ மொழியாக Ukraine அறிவிக்க வேண்டும். நாசிசத்தை புகழ்வதை சட்டப்பூர்வமாக தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் Russia வலியுறுத்தி இருக்கிறது. இதை செய்ய விரும்பவில்லை என்றால் இரண்டாவது தெரிவும் Ukraine உக்கு இருக்கிறது. அதாவது Ukraine ராணுவ நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்திவிட்டு வெளிநாட்டு ராணுவ உதவி, தகவல் தொடர்பு மற்றும் உளவுத்துறை உதவிகளை பெறுவதை நிறுத்த வேண்டும். Ukraine இல் இப்போது ராணுவ சட்டம் அமுலில் இருக்கின்ற நிலையில் அதை உடனடியாக நீக்கிவிட்டு அடுத்த நூறு நாட்களில் அதிபர் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை நடத்த வேண்டும். இது இரண்டாவது தெரிவாக Ukraine உக்கு இருக்கிறது. ஆனால் இரண்டுக்குமே Ukraine பெரிய அளவில் உடன்படவில்லை என்றே தெரிகிறது. எந்த ஒரு சமாதான ஒப்பந்தத்திற்கு பிறகும் தன்னுடைய ராணுவ பலத்தில் எந்தவிதமான கட்டுப்பாடுகளும் இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பதாக Ukraine தெரிவித்திருக்கிறது. மேலும் Russia ஆக்கிரமித்த பகுதிகள் மீதான இறையாண்மையை சர்வதேச நாடுகள் அங்கீகரிக்க கூடாது என்பதில் Ukraine உறுதியாக இருக்கிறது. இப்படி இரு நாடுகளும் நேரெதிரான நிலைப்பாட்டில் இருப்பதால் மோதல் முடியுமா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.